என்னது தேங்காயே இல்லாமல் தேங்காய் கெட்டி சட்னி செய்யலாமா? ஆச்சரியமாக தாங்க இருந்துச்சு. ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த தேங்காய் கெட்டி சட்னியில் கொஞ்சம் கூட தேங்காயே போடலைங்க. ஆனால் தேங்காய் சட்னியோட வேற லெவலாக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். நிறைய பேருக்கு தேங்காய் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா சுகர் பேஷண்ட்டாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் தேங்காய் சாப்பிட்டா எதுக்கழிச்சிட்டு வரும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களுக்கு தேங்காயே இல்லாமல் இப்படி ஒரு டேஸ்டான தேங்காய் சட்னி செஞ்சு கொடுத்தா யார் தான் வேணான்னு சொல்லுவாங்க. ஸோ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த தேங்காய் சட்னி பார்த்தீங்கன்னா ரொம்பவே அல்டிமேட்டாக இருந்துச்சு. நான் பார்த்தீங்கன்னா குட்டி ஊத்தாப்பம் செஞ்சு அதில் கெட்டி சட்னி வச்சு சாப்பிட்டேன். செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க. இந்த தேங்காய் இல்லாத தேங்காய் சட்னி செய்யறதுக்கு எல்லார் வீட்லையுமே இருக்கக்கூடிய வெங்காயம் வச்சு தான் நம்ம இன்னைக்கு செய்ய போகிறோம். வெங்காயத்தை வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் சாதாரண குக்கிங் ஆயில் சேர்த்துக்கங்க. ஆயில் சேர்த்ததுக்கப்புறம் இந்த ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயத்தை இதோட சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. கலர் மாறக்கூடாதுங்க. கலர் மாறாமல் இருந்தால் தான் அசல் தேங்காய் சட்னி போல அப்படியே டேஸ்ட்டும் இருக்கும், அதே டைம் நல்லாவும் இருக்குங்க. இப்போ ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய், ஒரே ஒரு பிஞ்சு இஞ்சி, ஒரு பிஞ்சு புளி, எல்லாமே ரொம்ப கம்மியான குவான்டிட்டியில் போட்டுக்கலாம். ஏன்னா நான் சொல்கிற அளவுகள் பார்த்தீங்கன்னா தாராளமாக ஒரு மூணு பேர் சாப்பிடலாம். இந்த ஒரு பெரிய வெங்காயத்துல ஒரு மூணு நாலு பூண்டு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் லைட்டாக வ வதக்குனீங்கன்னா போதும். வதக்கிட்டு நல்லா ஆற வச்சிருங்க. ஆற வச்சுட்டு இப்போ மிக்சி ஜாரில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் போட்டுட்டு நீங்கள் ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாதுங்க. லேசாக கொர கொர நீங்கள் எப்பவும் தேங்காய் சட்னிக்கு போல தான் அரைக்கணும். ஸோ இதில் ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அதுதான் நம்ம தேங்காய் சட்னி மாதிரி அப்படியே இருக்கக்கூடிய டேஸ்ட்டை கொடுக்கக்கூடியது. ஸோ என்ன பொருள்னு சொல்கிறேன். இப்போ நான் தேங்காய்க்கு பாருங்கள், தேங்காய் இல்லாமல் வந்து எல்லாத்தையும் வந்து மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. இப்போ ஃபைனலாக நம்ம இதில் சேர்க்கக்கூடிய பொருள் வந்து பொட்டுக்கடலைங்க. பொட்டுக்கடலை எல்லார் வீடுகள்லையும் இருக்கும். ஸோ பொட்டுக்கடலை ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஸோ இப்போ கடைசியாக நம்ம அரைக்கிற டைம் மட்டும் நம்ம பொட்டுக்கடலையை ஆட் பண்ணிக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிராமுக்கு கொஞ்சம் கம்மியாகவே இருந்தால் போதும். அதாவது அரை கப்பு அளவு தான் நான் சேர்த்துருக்கேன். ஸோ இப்போ பொட்டுக்கடலை சேர்த்து தண்ணி தேவையான அளவு சேர்த்துட்டு லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ அவ்வளோ தாங்க, தேங்காய் இல்லாத தேங்காய் சட்னி செம்ம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நான் கொஞ்சம் கூட தேங்காயே போடலை, ஆனால் அசல் தேங்காய் சட்னி போல இப்போ இருக்கும் பாருங்க. நம்ம இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இப்போ நல்லா கொர கொரன்னு நான் அரைக்கணும்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி மெத்தடில் அரைங்க பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும், ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது. இதில் தேவையான அளவு தண்ணி வேணும். தண்ணி சட்னி வேணுன்றவங்க தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கெட்டி சட்னி தான் செய்ய போகிறேன். ஸோ ரொம்ப தண்ணி சேர்க்கல, லேசாக தான் தண்ணி சேர்த்தேன். சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கெட்டி சட்னியாக வந்துருச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து ஒரு பேன் வச்சுக்கோங்க. நீங்கள் தாளிக்கிறது எதுவாக இருந்தாலும் வச்சுட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, பெருங்காயத்தூள் இதெல்லாம் லைட்டாக ஒரு பிஞ்சு சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை சேர்த்து இதோட இந்த ஃபைனலாக இந்த தாளிப்பை வந்து நம்ம கெட்டி தேங்காய் சட்னியில் சேர்த்துருவோம். ஸோ தேங்காயே இல்லாத தேங்காய் சட்னி ரொம்ப ரொம்ப சூப்பராக மாசாக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. பார்க்கும்போது அசல் தேங்காய் சட்னி மாதிரியே இருக்குது. இதை யாருமே கண்டே பிடிக்க முடியாது நீங்கள் தேங்காய் இல்லாமல் செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு. இப்போ நான் வந்து இதுக்கு குட்டி ஊத்தப்பம் மாதிரி செஞ்சு இதை வந்து இப்போ பரிமாறுறேன். ஸோ எங்கள் வீட்டில் ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிட்டாங்க இந்த தேங்காய் இல்லாத தேங்காய் சட்னி. இந்த கெட்டி சட்னி பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, ஊத்தப்பம், ஆனியன் ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே ஒரு பக்கமான சைடிஷ் காம்பினேஷன் சொல்லாங்க. ஸோ உங்கள் வீட்டில் இனிமேல் தேங்காய் இல்லைன்னு சொல்லிட்டு கவலையே பட வேண்டாம். தேங்காய் சட்னி வேணும்னா இந்த மாதிரி ஒரு ஸ்பெஷலான சட்னி செஞ்சு அசத்துங்க. ஸோ தேங்காய் இல்லாமல் எப்படி சட்னி செய்யறதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணிட்டு இன்னைக்கு இப்போவே நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.